அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய மகா இரக்கத்தினாலும் உம்முடைய மகா தயவினாலும் இந்த நாளின் பகலின் ஆசீர்வாதத்தை காண்பதற்கு என் தேவன் கிருபை கொடுத்தீர். எங்களுக்கு நல்ல நித்திரையை கொடுத்தீர். மீண்டும் உம்முடைய கிருபையினால் எங்களை எழுப்பினீர். நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய சமாதானமும் சந்தோஷமும் தங்கியிருந்து இந்த நாளை நாங்கள் உமக்கென்று ஆண்டவரே அர்ப்பணிக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தின் இந்த ஓய்வு நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்து கர்த்தர் நமக்குள்ளாக தங்கும்படி உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளுக்குரிய செய்தி, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் மிக குறைவாய் இருக்கிறது. ஒருவர் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளிலே சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஒருவர் தனிப்பட்ட வாழ்க்கையிலே சமாதான குறைவோடு காணப்படுவதை பார்க்கிறோம். சந்தோஷம் அவருடைய முகத்தில் நிழலிடுவது இல்லை. எப்பொழுது பார்த்தாலும் துக்கங்களும் துயரங்களும் ஆபத்துக்களும் தான் அவர்களை சந்தித்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் இந்த அனுபவங்கள் அநேக மக்கள் மத்தியிலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவர் அழைத்து, உங்களுக்கு ஏதாவது சமாதான குறைவு உண்டா? துன்பங்களில் மூழ்கி கொண்டு இருக்கிறீர்களா? என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டிலே நாம் வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் அப்படிப்பட்ட சமாதான குறைவுகளை நாம் பெற்றிருக்கும்போது நாம் செய்கிற பணிகளும் நமக்கு பூரண சந்தோஷத்தை கொடுக்காது. ஆண்டவர் சொல்லுகிறார், ஐம்பதாவது சங்கீதம் பதினைந்தாவது வசனத்திலே ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லுகிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உதவி செய்வேன், உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷ குறைவால் வாழ்கிற உங்களை ஆண்டவர் திருப்திப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். நமக்கு நேரிடும் ஆபத்துக்களிலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் சொல்லுகிற வார்த்தை பதினெட்டாவது சங்கீதம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, ஆபத்திலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று சொல்லுகிறார். நமக்கு ஆபத்து நேரிடும்போது நம்மை விரோதிக்கிறவர்கள் நமக்கு எதிரடையாக வருவார்கள். கெட்ட காலம் என்று சொல்லுகிறோமே, அந்த கெட்ட காலத்தில் நாம் அநேக இக்கட்டுகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த உலகம் நமக்கு கொடுக்கும். ஆனாலும் நாம் மனம் பதறாமல், மனம் சோர்ந்து போகாமல், விரக்தி அடையாமல் நாம் கர்த்தருடைய பாதத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் நமக்கு வேண்டிய நல்ல விடுதலைகளை அவர் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். எல்லா நிலைகளிலும் ஆண்டவர் நமக்கு ஆறுதலையும் தேறுதலையும் கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கும்போது நாம் தேவ சமூகத்தில் நாம் நம்மை ஆண்டவருடைய அனுபவத்தை பற்றி கொண்டிருக்கிற ஒரு சத்தியத்தை நாம் கேட்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் வைத்து கொண்டு ஏற்றுக்கொண்டு என்னை என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பதிலே சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் வருத்தப்பட்டு பாரம் சுமப்பதை காட்டிலும் அந்த அனுபவத்திலிருந்து நம்மை விடுவிக்கிற ஒருவர் உண்டு என்பதை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. நம்மை பலப்படுத்துகிற தேவன் ஒருவர் உண்டு என்பதை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு அநேக பிள்ளைகள் கர்த்தரை தேடாமல், அந்த துன்பங்களுக்கு ஒரு தீர்வு காணாமல் நாம் அதை சுமந்து கொண்டே திரிகிற அனுபவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, யாத்திரையாகம புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது.
நான் உங்களுக்கு சொன்னவைகள் யா பதிமூன்றாவது வசனம், நான் உங்களுக்கு சொன்னவைகள் யாவற்றிலும் சாவதானமாயிருங்கள் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்கு என்ன சொன்னேனோ அதை குறித்து நீங்கள் சாவதானமாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். வருத்தத்தோடு நம்முடைய நாட்கள் கடந்து செல்லக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு விடுதலையின் நாயகனாக இருக்கிறேன். என்னை நோக்கி கூப்பிடுகிற யாவர்களுக்கும் நான் செவி கொடுத்து அவர்களுடைய இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுதலை அவர்களை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் தேவ வார்த்தைகள் நம்மை எப்படி பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். இருபதாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, ஆபத்து நாட்களிலே உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருப்பதாக. நீ ஆபத்து நாளில் தேவனை நோக்கி கூப்பிடுகிற அந்த அனுபவம் உன்னை மிகுந்த பலத்திற்கு உள்ளாக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த நிலையில் இருந்தாலும் நீ ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற அந்த சப்தம் உன்னை விடுவிக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன். நூற்று நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யாவர் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளிலும் அங்கு கர்த்தருக்கு உரியது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்போது, ஆபத்து காலத்தில் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தும் போது, இக்கட்டு காலத்தில் தேவனை நோக்கி நாம் கூப்பிடுகிற பட்சத்தில் நமக்கு செவி கொடுப்பார். ஆபத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி என்னை மீட்டு கொண்டார். இவ்வளவு சகாயம் செய்கிற தேவன் நம்மோடு இருக்கும்போது நாம் ஏன் துக்கத்தோடு துக்கத்தை சுமந்து கொண்டு வாழ வேண்டும்? கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி. நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது, விழுகிற யாவரையும் யாரெல்லாம் பலவீனத்தில், சோர்வில், துக்கத்தில் விழுந்து போகிறோமோ அவர்களை கர்த்தர் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் அவர் தூக்கி விடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களுக்கு ரட்சி அவர்களை ரட்சிக்கிறார். நூற்றி நாற்பத்தி ஒன் ஐந்தாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது. அவர் தமக்கு பயந்தவர்களுக்கு அவருடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அன்பு பிள்ளைகளே, இவ்வளவு கிருபை செய்கிற தேவன் இன்றைக்கு நம் மத்தியில் என்ன செய்கிறார்? ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர். யாரெல்லாம் பசிதாகத்தோடு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஒரு ஆகாரத்திற்காக தங்களை வருத்தி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தருடைய கண்கள் பார்த்து அவர்களுக்கு நல்ல பசியை போக்கக்கூடிய ஒரு வல்லமையை ஆண்டவர் கொடுக்கிறார். கர்த்தர் விழுகிற பிள்ளைகளை எப்படி தாங்கி அவர்களை நேசிக்கிறாரோ அதே போல தேவனுக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு அவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். அன்பு பிள்ளைகளே, அவர் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். நூற்றி நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் ஏழாவது வசனம் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைய அனுபவத்திலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற அந்த சப்தத்திற்கு நாம் எவ்வளவு இறங்கி அவருடைய பாதத்தில் நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். கவலை வேண்டாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சஞ்சலமும் உன் தவிப்பும் உன்னை விட்டு ஓடி போகும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையின் தரங்கள் நம்மை எந்த அளவு தேவ சமூகத்தில் நம்மை பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய்.
அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, இஸ்ரவேலின் ராஜா உன் நடுவில் இருக்கிறார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். இவ்வளவு ஆறுதலை கொடுக்கிற தேவன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, இனி உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை நம்மை விட்டு நீக்கப்படும் என்று நாம் நினைக்கிறோம். ஏனென்றால் அவ்வளவு துக்கத்தோடு வாழ்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கண்கள் இனி தீங்கை காணாதிருக்கும். உனக்கு இருக்கிற சஞ்சலமும் தவிப்பும் உன்னை விட்டு ஓடி போகும். உன் தீங்கு நாட்களுக்கு, உன் துக்க நாட்களுக்கு நான் முற்றுப்புள்ளி வைப்பேன். இனிமேல் அவைகளை நீ காணாதிருப்பாய். அன்பு பிள்ளைகளை, இவ்வளவு ஆறுதலை கொடுக்கிற தேவன் நம்மை எப்படி தேற்றுகிறார் என்பதை நாம் யோசித்து அவருக்குள்ளாக இந்த நாளை நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் சொன்ன வார்த்தை, ஆபத்து நாளில் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, யாருக்கெல்லாம் மிகுந்த மனபாரம் உண்டோ கவலைப்பட வேண்டாம். எந்த நிலையிலும் உங்களுக்கு நஷ்டங்கள் செய்கின்ற கையின் பிரயாசங்களிலே நஷ்டங்கள் வருகிறதா, தொழிலிலே உங்களுக்கு இழப்பு ஏற்படுகிறதா என்றாலும், குடும்பத்தில் உங்களுக்கு சமாதான குறைவா, எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நீ என்னிடத்தில் வா என்று சொல்லுகிறார். விருப்பமுள்ள பிள்ளைகள் என் சமூகத்தில் வந்து நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை பெற்று செல்கிறார்கள் என்று சொல்லுகிறார். வாலிப நாட்களிலே நாம் நுகத்தை சுமப்பது எளிது என்று சொல்லுகிறார். என் நுகத்தை உன்மேல் வைப்பேன் என்று சொல்லுகிறார். அவைகள் உனக்கு பெரிய சமாதானத்தை கொடுக்கும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இவ்வளவு வாக்குறுதிகளை கொடுக்கிற தேவனுக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுத்து, சஞ்சலமும் தவிப்பும் உன்னை விட்டு ஓடிப்போகும், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று சொன்னாரே, அந்த தேவன் சமூகத்தில் நாம் பாரத்தோடு அவர் சமூகத்தில் செல்வோமா? அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாராவது அப்படிப்பட்ட துக்கத்தோடு இருப்பீர்கள் என்று சொன்னால், தேவன் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று ஆண்டவர் வாக்குறுதி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட அனுபவத்தை பெற தேவ சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட நாங்கள் எல்லா நிலைகளிலும் உம்மை அண்டி ஜீவிக்கிற ஒரு அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எங்களை தகுதிப்படுத்தினீர். நன்றி ஆண்டவரே. இந்த காலை வேளையில் நாங்கள் கேட்ட வார்த்தைகள் எங்களுக்கு மிகுந்த ஆறுதலையும் தேறுதலையும் சமாதானத்தையும் கொடுத்து, ஆண்டவரே, விரக்தியோடு வாழ்ந்த நாங்கள் இப்பொழுது உம்முடைய வார்த்தைகளை கேட்டதற்கு பின்பு மிகுந்த ஆறுதலை பெற்றிருக்கிறோம் என்பதை உம்முடைய சமூகத்தில் தெரிவிக்கிறோம். நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபை எங்களோடு இருப்பதாக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் உங்களுக்கு மிகுந்த சமாதானத்தை கொடுத்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளை தேவனுக்குள் உண்மை உத்தமமாய் ஆசரிப்போம். தேவ சமாதானம் அனைவரோடு இருப்பதாக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.